புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு அவர்கள் இருக்காரு இல்லைங்களா ஆமா இருக்காரு இருக்கட்டும் தப்பு கிடையாது அவருக்கு இதற்கு முன்பாக நிறைய பெயர்கள் பட்ட பெயர்கள் செல்ல பெயர்கள் ஆளுமை அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அதிகாரபூர்வமாக அப்படின்னு ஏகப்பட்ட பெயர்கள் நிறைய இருக்கு எல்லா பேரையும் எடுத்து விட்டா நேரம் பத்தாது ஆனா பாருங்க இவ்வளவு பேர்களுக்கு மத்தியில் ஒரு புதிய பேர் ஒண்ணு ஆட் ஆயிருக்கு அவருக்கு என்ன பேருங்க ஆம்புலன்ஸ் வில்லன் என்னங்க பெருமையா பேசுற மாதிரி பேசிட்டு வில்லன் சொல்றீங்கன்ட்டு யோ அது செல்ல பேருங்க எவ்வளவு பெயர்கள் இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற அவரோட பேர் தான் டாப்ல இருக்கு ஆம்புலன்ஸ் வில்லன் அது எப்பேற்பட்ட ஆம்புலன்ஸ் வில்லன் அது குறித்து தான் பாருங்க இந்த காமெடி வீடு ஓட்டும் போது பார்க்க போறோம் அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் பண்ணாம பண்ணாமல் சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம் எங்க தலைக்கு எவ்வளோ தில்லு பாத்தீங்களா அப்படின்னு ஏதோ ஒரு காமெடியில வர டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது இந்த காணொலிக்குள்ள வரப்போற நம்ம ஆளுமை அவர்களை பார்க்கும் போது எப்படி தெரியுங்களா இதற்கு முன்பாக எதிர்கட்சின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அடுத்து வரப்போற தேர்தல் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக மக்கள்கிட்ட பாருங்க பாசம் இருக்கோ இல்லையோ ஆனால் பாசகர்கள் நடிப்பாங்க இப்போ எதிர்க்கட்சியாக இருக்கிற அந்த கட்சி ஆட்சியில ஆளுங்கட்சியாக இருந்த சமயத்துல மக்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ மக்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சிருப்பாங்களோ இல்லையோ ஆனால் நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்ன்ட்டு ரீல்ல தான் கைட்டி ஒரு எதிர்க்கட்சி தலைவரை நம்ம பார்த்திருப்போம் ஆனால் பொதுவெளியில ஏராளமான கூட்டம் கூடியிருக்கும் மக்களுக்கு முன்னிலையில் அதுவும் மைக்கில மைக்கில இதை போல இதற்கு முன்பாக பேசுற

சரி சரி அதுக்கு தான் ஃபிப்டி பர்சன்ட் தான் கேட்க வெட்டி கொடுக்கிற மாதிரி பிஸ்கெட் ஜீ கட்சிக்கு பாதிய வெட்டி விட்டுட்டாங்க இல்லீங்களா இருந்தாலும் இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற பிரதான எதிர்கட்சின்னு சொல்லித்தான் ஆகணும் அப்படி இருக்கிற பிரதான எதிர்கட்சி தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை புடிக்கணும்னு நினைக்கிற வெளித்தனமாக இருக்கிற எதிர்கட்சி தலைவர் பேசுற பேச்சை பாத்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில யார் ஓட்டிட்டு வர்றாங்களோ அவர் பேசுகிற மாதிரி ஆஸ்பத்தில போட நிலவாயிவு நியாயமான எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுற பட்சத்துல அந்த நியாயமான எதிர்கட்சி தலைவர் நியாயமா என்ன பேசியிருக்கணும் ஆம்புலன்ஸ் வருதுங்க வழிபடுங்க ஐயோ உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறதே உயிரை விட என்னுடைய கூட்டம் பெரியதா என் பேச்சு பெரியதா இல்லை எனக்கு மக்களின் உயிர் தான் முக்கியம் என் கூட்டம் கலைந்தாலும் பரவாயில்லை என் பேச்சை கேட்கிற மக்கள் சின்ன பின்னமாக ஆம்புலன்ஸ்க்கு மத்தியில் சிதறி ஓடினாலும் பரவாயில்லை கூட்டம் கலைந்தாலும் பரவாயில்லை ஏன் எல்லாரும் ஓடி போன கூட பிரச்சனை கிடையாது எனக்கு மக்களின் உயிர் தான் முக்கியம் நாங்கள் என்ன ஆளுங்கட்சியா முக்கியமாக விடியா திமுக அரசா பொது மக்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்காத அளவுக்கு கிடையாது நாங்க மக்களை மதிக்கக்கூடிய எதிர்க்கட்சி எப்போ ஆம்புலன்ஸ் வந்து ஒட்டுமொத்தமான கூட்டம் கிளம்பி போங்க வாங்கப்பா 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 அப்படி தானே வழி விடணும் நியாயமான எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பட்சத்துல மக்கள் உயிர் தான் எனக்கு முக்கியங்க என்னோட பேச்சு கூட்டம் எல்லாம் முக்கியம் கிடையாதுங்க இப்ப இல்லைன்னா அப்புறம் ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் சேதம் நான் கூட்டம் எல்லாரும் மறுபடியும் அசம்பல் அவங்க நான் பேச தொடங்குறேன் ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்கப்பா விலை மதிப்பில்லாத உயிர் அந்த ஆம்புலன்ஸ் குள்ள துடிச்சிருக்கு இல்லங்க அந்த ஆம்புலன்ஸ் காலியா தான் ஐயோ காலியா இருந்தா என்னப்பா இது காலியா ஒரு ஆம்புலன்ஸ் பேஷண்ட் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பேஷண்ட்ட பிக்கப் பண்ணிட்டு போவாங்க உள்ள பேஷண்ட் இருக்கிற ஆம்புலன்ஸை காட்டிலும் பேஷண்ட்ட போய் பிக்கப் பண்ண போதும் இல்லைங்களா ஆம்புலன்ஸ் காலியா அந்த ஆம்புலன்ஸ்க்கு தான் இன்னும் ப்ரீஃபரன்ஸ் கொடுக்கணும் வழி விடுங்க வழி விடுங்க என்னுடைய கூட்டம் எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு நியாயமா எதிர்கட்சி தலைவர் பேசியிருந்தா அவரை பரவாயில்லங்க எதிர்கட்சி தலைவர் ஏத்துக்கலாம் ஆனா ஆம்புலன்ஸ் வில்லன் பேசியது எப்படிங்க கட்சி தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசத்துல யாருக்கிட்ட சண்டைக்கு போனாங்கன்னா தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்துல இருக்கிற தலைவர் பாருங்க அவரே தூண்டி விடுறாரு இன்னொரு முறை நம்ம பேசினுக்கும் போது ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டின் போற டிரைவரை பாடி ஆக்கி அதே ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்புங்க வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசிட்ட மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலம் பார் முழுசா சந்திரமுகியாக மாறி இருக்கும் உன் மனைவி கங்காவை பார் அப்படின்னு சொல்ற மாதிரி பாருங்க அங்க பாருங்க அங்க பாருங்க எதிர்கட்சி தலைவர் ஆளுமை இபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுசா ஆம்புலன் வில்லனாக மாறி இருக்கும் அந்த தருணத்தை பாருங்கள் ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி அந்தஸ்துல அந்த எதிர்கட்சி தலைவருக்கு உண்டான பதவியை சொல்றாங்க பொறுப்பான பதவின்னு சொல்லி அந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பொறுப்பு அப்படின்னு சொல்லுங்கன்னா ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கிற இவரே பாருங்க இந்த மாதிரி தொண்டர்களை தூண்டி விடுற மாதிரி கொலைவரிய தூண்டர்கள் இவரு தூண்டி விட்டு கொலைவரியை பாருங்க வேத வாக்காக எடுத்துக்கொண்டு உண்மையிலேயே அடுத்த முறை ஆம்புலன்ஸ் வந்தா இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுக்குறேன் ஓட்டி வர்ற டிரைவர் பேஷண்ட் ஆகி அதே ஆம்புலன்ஸ் ஏறி போவார்னு சொன்னாங்க இல்லைங்களா உண்மையிலே பண்ணிருக்காங்க அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது போது அவர் சொன்ன மாதிரி அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்த மாதிரி மீண்டும் பாருங்க ஆம்புலன்ஸ் வருது அப்படி வந்து நிற்கிற ஆம்புலன்ஸை எப்ப மடக்குங்க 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 உள்ள பேஷண்ட் இருக்காங்களா பாருங்க சார் பேஷண்ட் இல்ல சார் அப்ப டிரைவரை பாடி ஆக்குங்க டிரைவரை பேஷண்ட் ஆக்கி அதே ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அனுப்புங்க இல்லைங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா நர்ஸ் இருக்காங்க அப்ப நர்ஸையும் ஆடிங்க இல்லைங்க அவங்க பிரெக்னன்ட் ஆகுறாங்க அதெல்லாம் பார்க்காதீங்கப்பா அதான் சொல்லிட்டேன் இல்லைங்களா அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்தேன் இல்லைங்களா இன்னொரு முறை நான் பேச நிற்கும் போது நடுவில் ஆம்புலன்ஸ் வந்து அந்த அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள இருக்கிறவங்க பாருங்க பாடியாகி திரும்பி போவாங்கட்டு அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி டிரைவரையும் அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்கா ஏழு மாசம் இருந்த அந்த நர்ஸையும் பாருங்க அடி அடியும் அடிச்சிருக்காங்க இது குறித்து எம்எல்ஏன் என்பவர் தெரிவித்த விரிவான தகவல் பேசி இனிமேலும் ஆம்புலன்ஸ் யாராவது வந்தா அந்த டிரைவரே நோயாளியாக மாறி போடுவார் என்று ஒரு பயமுறுத்த நடவடிக்கையை வந்து பொறுப்பில்லாமல் பொது வெளியில் வந்து சொன்ன காரணத்தினால் என்ன இருக்குன்னா நேற்று கிட்டத்தட்ட துறையூர் திருச்சி மாவட்டத்தில் துறையூர்ல கிட்டத்தட்ட ஆறு நாற்பத்தி எட்டு அப்ப துறையூர் ஃபயர் ஸ்டேஷன்ல இருக்கிற ஆம்புலன்ஸ் ஸ்டேஷனுக்கு ஒன் ஜீரோ எயிட்டோட கால் சென்டர்லேருந்து விஷ்வான்ற தொலைபேசி எண்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு அதாவது கூட்டத்தில் ஒரு மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க ஏன்னா அதில் வந்து ஒரு லேடி பேசியிருக்காங்க சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோடனே மேப் பண்ணி ஜியோ மேப் பண்ணி அ அருகில் இருக்கிற துறையூர் ஃபயர் ஸ்டேஷனில் இருக்க ஒன் ஜீரோ எயிட் ஆம்புலன்ஸில் வந்து எமர்ஜென்சி டெ ட்ரைவரும் எமர்ஜென்சி டெக்னீஷியன் ஹேமலாத் அவர்களும் விரைந்திருக்காங்க அந்த ஸ்பாட்டுக்கு அந்த ஸ்பாட்டில் போகும்போது இன்னும் அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கல பொது மீட்டிங் ஆரம்பிக்கல ரோட் ரேலி ஆரம்பிக்கல ஆனால் உடனே வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட ஐடி கார்டை பிடுங்கி சட்டையை பொடுங்கி தாக்குதல் நடந்திருக்கு பிறகு பின்னாடி இருக்க டோர் ஓப்பன் பண்ணி அந்த எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் ஏமலத்தா அவர்கள் போட்டிருந்த பேட்ச் அவங்க போட்டிருந்த ஓவர் கோட்டை வந்து பொடுங்கியிருக்காங்க அவங்களுக்கு தெரியல தாக்குனவர்களுக்கு தெரியல ஏமலத்தா அவர்கள் வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடி ஏழு மாதம் ப்ரெக்னென்ட் உள்ளவங்க இன்னும் ரெண்டு மாசத்துல மெட்டர்னிட்டி லீவ்ல போறாங்க பிரசவத்திலையும் மக்களுக்கு எமர்ஜென்சி சர்வீஸ் செய்யலான போறவங்களை வந்து இப்படி பண்ணிருக்காங்க நான் என்ன சொல்ல வர மருத்துவ சொல்றேன் சப்போஸ் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வலிப்பு தன்மையோ இல்ல இருதய பாதிப்போ இல்ல ரத்த கோழ அடப்போ வெடிப்பு எடுத்திருந்தா அதுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழல் ஏற்படுத்த நிலை ஏற்பட்டிருக்கும் அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கா இந்த கேள்வி அடிப்படை ஏன் இப்படி எனது கட்சி தொண்டர்கள் கட்டுக்கோ போனவர்கள் தலைவர் பேச்ச மீறாதவங்க நான் என்ன சொன்னேன் அடுத்த முறை ஆம்புலன்ஸ் நான் பேசி இருக்கும் போது வந்ததுன்னா இதை போல பண்ணுவேன்னு சொன்னேன் நான் சொன்ன ஏன் அந்த தொண்டர்கள் செஞ்சுட்டாங்க நல்லா பாத்துக்கங்க மக்களே நண்பர்களே நான் சொன்ன சொல்ல தட்டாம நான் என்ன சொன்னனோ அதை தொண்டர்கள் தவறாம செஞ்சிட்டாங்கன்னு கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம சொல்ற மாதிரி இருக்கு இவங்க தான் சொல்றாங்க பாருங்க தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல திமுக மீடியா அரசின் கீழ் தான் பாருங்க ஆட்சியை பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்களா எதிர்கட்சியாக இருக்கும்போதே இந்த மாதிரி அக்கிரம அநியாயம் பொதுமக்களுக்கு மத்தியில சவால் விட்டே பண்றாங்கன்னு சொல்லும் போது ஒருவேளை மறுபடியும் பாருங்க நம்ம ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமர்ந்தா அந்த ஆட்சியில பாதுகாப்பு எப்படி இருக்காங்க பண்றது கொஞ்சம் இருந்தா இப்படி ஆம்புலன்ஸ் போக விடாம பண்ணுவாங்களா இதுல முன்னாள் முதல்வர் வேற இப்படி மக்கள் மேல அக்கறை இல்லாம இருக்க நீங்களா கடைசி வரைக்கும் முன்னாள் முதலமைச்சராக இருக்க முடியும் இதுக்கு பேர் வேற எழுச்சு பயணமா நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்தா நாடு நாசமா தான் போகும் சரி திருப்பி திருப்பி இதே நீங்க ரிப்பீட் போர்ட்ல பேசக்கூடாதுங்க நாங்க ஒருவேளை ஆட்சி அமைச்ச தமிழ்நாட்டுல பாதுகாப்பு என்ன மாதிரி ஆயிடும் என்ன மாதிரி ஆயிடும் காட்டியிருக்கமே நாங்க சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்லுவோம் ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே எதிர்கட்சியாக இருக்கும் போதே சொன்னதை செஞ்ச மாதிரி சவால் விட்டு அதே ஆம்புலன்ஸ் டிரைவரை பேஷண்ட் ஆக்கி அமிச்சோம் இல்லைங்களா அப்ப எங்களை ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார என்ன என்னென்ன இப்ப சொல்றோமோ அது எல்லாத்தையும் செய்வோம் என்ன சொன்னோம் எதையும் சொல்லல தான் செய்ய போறோம் தமிழ்நாடு அரசு என்னென்ன எங்களுக்கு எதிராக பண்றாங்களோ அதுக்கு எதிராக நாங்க பண்ணுவோம்னு சொல்லுவோம் வந்ததுக்கு அப்புறம் நாங்க அப்படியே செய்வோம் ஆட்சியில் இருக்கும் தான் அந்த பதவிக்கு உண்டான மரியாதை அவருக்கு தெரியலன்னு பார்த்தா மறுபடியும் ஓட்டை வாங்கி ஆட்சியில உட்காரணும்னு நினைக்கிற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறது கூட பாருங்க சரியா தெரியல இந்த விடிய திமுக ஆட்சியின் கீழ் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாம போச்சு நல்லா இருக்கிற சட்டம் ஒழுங்கு குட்டிச்சனாக்கிறதே தொண்டர்களை தூண்டி விட்டு அடுத்த முறை ஆம்புலன்ஸ்ல பேஷண்டே இருந்தா கூட பரவாயில்ல எப்படியாவது வழிமதிச்சு என் சபதத்தை நிறைவேற்றுங்கப்பான்னு தூண்டி விடுறாரு இந்த இடத்துல திருவிளையாடல் திரைப்படத்துல வருகின்ற ஞானப்பழம் என்னப்பா புராண காலத்துக்கு போயிட்டீங்க காரணம் இருக்குங்க அந்த திருவிளையாடல் திரைப்படத்துல ஞானப்பழம் உலகத்தை யார் முதலில் சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானப்பழம்னு சொன்ன உடனே முருகன் மயில் எடுத்துன்னு உலகத்தை சுத்துவாரு ஆனா பாருங்க பிள்ளையார் ஸ்பாட்லியே அப்பா அம்மாவ சுத்தி வந்து பழத்தாட்சின்னு போயிடுவாரு கிட்ட தட்ட அதே மாதிரிதான் பாருங்க தலைவர் பேச்சை தட்டாம அவர் சொன்ன மாதிரியே ஒரு பக்கம் கட்சி தொண்டர்கள் ஆம்புலன்ஸை வழிமறிச்சு அதுல இருக்கிற ட்ரைவரு டெக்னீஷியன் எல்லாம் பாருங்க அடிச்சு பேஷண்ட்டா ஏற்றி அமிச்சிட்டானோ அந்த பார்ட் மயில் எடுத்துன்னு உலகம் ஃபுல்லா சுத்தின முருகன் பார்ட் இந்த பக்கம் பாருங்க ஸ்பாட்லியே டிரைவரை பேஷன் தாக்கணும் அந்த பார்த்து கிடையாது வரையே பேஷண்ட் ஸ்பாட்லயே பேஷன் தாக்கண பார்த்து கூட்டணி ஆட்சி குறித்து அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு ஊடகத்தில் நடந்த டிபேட் விவாதம் அந்த விவாதம் சம்பந்தமான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு நண்பர்கள் ரெண்டு தினங்களாக கண்டிப்பா பார்த்துருப்பீங்க அதுல பாருங்க அக்னீஸ்வரன் இருக்காரு இல்லைங்களா அதிமுக கட்சி அந்த அக்னீஸ்வரன்

அதிமுகவோட கொள்கை அப்படின்னு சொன்ன அந்த இடம்தான் பாருங்க நெறியால டக்குன்னு உள்ள வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாரு எந்த மாநில உரிமையும் பெற்றுத்தராத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றுவதற்கு ஒரே நிமிஷம் யாருகிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்றுத்தரல யாருகிட்ட இருந்து யாருகிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்றுத்தரல யாருகிட்ட இருந்து சொல்லுங்க சார் யாருகிட்ட இருந்து நீங்க அப்படின்னு கேக்குறாரு யாருகிட்ட இருந்து நீங்க தானே சொன்னீங்க சார் அரக்கத்தனமாக மாநில உரிமையை பெற்றுத்தராத திமுக ஆட்சி அகற்றுவதுதான் எங்க அதிமுக கட்சியோட எதிர்கட்சி தலைவரோட கொள்கைன்னு நீங்க தானே சொன்னீங்க யாரு கிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்றுத்தர திமுக தவறி விட்டதுன்னு சொல்லுங்கன்னு கேட்கறாரு கட்சி மட்டும் பாருங்க மத்திய அரசுன்னு சொல்றாரே தவிர அந்த மத்திய அரசில் எந்த கட்சி ஆட்சியில் இருக்குன்ட்டு டிபேட் முடிய வரைக்கும் சொல்லுங்க அவரு சொல்லுங்க மாநில உரிமையை பறிக்கிறாங்கன்னு சொன்னீங்க யாரு பறிக்கிறாங்க சொல்லுங்க அங்க இருந்து ஏதோ குரல் வருது தான் பதில் சொல்லுங்க நீங்க என்ன அங்கிருந்து ஏதோ ஒரு குரல் வருது என்னன்னு கேள்வி இல்ல பரவாயில்ல நீங்க சொல்லுங்க அதாவது நான் அது ஒண்ணு கேட்கல நீங்க சொல்லுங்க பரவாயில்ல அக்னி சொல்ற நீங்க அது என்னன்னு பாருங்க அவரை பேச விடுங்க நாங்க ஜனநாயகத்தோட விட்டு கொடுக்கணும் டைம் அதெல்லாம் நாங்க பாத்துறோம் சார் ஜனநாயகத்துல நீங்க சொல்லுங்க மாநில உரிமையை பறிக்கிறாங்கங்கறீங்களா யார் பறிக்கிறா மத்தியில சரி ஏதாவது ஒரு டிபேட்ல ஒரு விருந்தினர் பேசிட்டே இருக்கும்போது யாராவது குறுக்க வந்தாங்கன்னா ஏங்க இந்த மாதிரி குறுக்க குறுக்க வந்து என்ன டிஸ்டர்ப பண்றீங்க நீங்க பேசும்போது நான் குறுக்க வந்தனா ஏன் என்ன நேரத்துல நீங்க திருடுறீங்க எல்லாம் பண்ணாதீங்க இங்கேயே ஜனநாயகம் இல்லைன்னு சொன்னா அப்புறம் எப்படி உங்க ஆட்சியில் ஜனநாயகம் இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க சண்டைக்கு வருவாங்க ஒருத்தர் பேசும்போது பாருங்க யாரோ குரல் வருது அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யாருன்னு கண்டுபிடிச்சு அவர்கிட்ட ஏன் டைம் கொடுங்க தாராளமா வாரி வழங்குறாங்க இருந்து ஏதோ ஒரு குரல் வருது என்னன்னு இல்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு இன்னும் கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் அடுத்த மணி நேரத்தை கூட வாங்கி கொடுக்குறேன் எனக்கு இதுங்க அடுத்தவங்க தான் அப்படி பாருங்க அடுத்தவங்க எனக்கு நேரத்தை பிச்சை போட்டு நான் உங்ககிட்ட பேசணும் அவசியம் கிடையாதுங்க விளதும் போகணும் அவசியம் கிடையாதுங்க அப்படி எல்லாம் எனக்கு தேவையில்லட்டு எதெதும் சொல்லி எஸ்டே பாவட்ல இருக்காரு பாருங்க நீங்க தாராளமா பேசுங்க நான் இவங்ககிட்ட இருக்க நேரத்த கூட வாங்கிக்கொடுங்க எனக்கு அப்படி நேரம் நான் கூட கூட என்ன குறிக்காம இருந்தாலே போதும் நான் கூட கூட குடுக்கறேன் எனக்கு வேண்டாம் சார் நாங்க சும்மா சொல்லுங்க இதற்கு முன்பாக பழங்காலத்து இருந்து இப்ப இருக்கிற புதிய காமெடி வரைக்கும் அது வடிவேலி யோகி பாபு எந்த காமெடி காட்சியை பார்க்கும் போது அந்த சொல்லிட்டு அர்த்தம் சொல்ல முடியாம அந்த அந்த இடம் இடத்தை பார்க்கும் போதுலாம் பாருங்க விழுந்து விழுந்து சிரிப்பு வருது சிரிப்ப அடக்க முடியல சொல்லுங்க டந்து சொல்லுங்க தான் இவருதான் பேசினுக்காரு இவருக்குதான் டைம் கொடுத்துருக்காங்க இவரு சொன்ன வார்த்தைக்குதான் பாருங்க குறுக்க வந்து யாரு மத்திய அரசில் ஆட்சியில் இருக்கிறது யாரு கிட்ட இருந்து மாநில உரிமை திமுக பெற்று தர தவறி விட்டதுன்னு கேட்ட கேள்விக்கு கடைசி முட்டம் பாருங்க அவரால் பதில் சொல்லவே முடியல கவுண்டம் நீ சொல்லுவா இல்லைங்களா உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்னு செஞ்சிருக்கிட்டான் அந்த மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் அவங்க குறுக்க வராங்க இவங்க குறுக்க வராங்க அவங்களுக்கு டைம் கொடுங்க ஜனநாயகம் என்ன சொன்னாலும் நாங்கள் நீ உங்க விடுற மாதிரி ஐடியாவே இல்லை சொன்னீங்க இல்லைங்களா எந்த கட்சி இப்போதையே மத்திய அரசு ஆட்சியில் இருக்காங்க அடிச்சு கேட்டா கூட சொல்ல மாட்டோம் நீங்க கேட்டீங்கன்னா சொல்லவும் மாட்டாங்க சொல்லவே மாட்டோம் மத்திய அரசு சரிங்க மத்திய அரசு எந்த கட்சி சொல்ல கட்சி எப்படி சொல்லுவாரு மத்திய அரசு கிட்ட இருந்து திமுக கட்சி மாநில உரிமையை தர தவறி விட்டதுன்னு சொல்றவங்க சரி திமுக கட்சி தான் பாருங்க மாநில உரிமையை தர தவறி விட்டது மாநில உரிமையை பறிக்கிறது யாரு யாரு மாநில உரிமையை கொடுக்க வேண்டிய யாரு கொடுக்க மாட்டாங்க எந்த கட்சி ஆட்சியில உட்கார்ந்து கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னா சொல்ல முடியாது இல்லைங்களா ஏன்னா பாருங்க மாநில உரிமையை பறிக்கிற கட்சி தான் பாருங்க பிஸ்கட் ஏபி கட்சி மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிறாங்க அப்ப மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிற அந்த பிஸ்கட் ஏபி கட்சி மாநில உரிமையை தர மதுக்கும் பறிக்கிற அந்த கட்சியோட தான் நீங்க கூட்டணி வச்சுருக்கீங்கன்னு சொல்லும் போது எப்படி கட்சி பேர் சொல்லுவாங்க உனக்கு எல்லாம் சூடு சோரணா ஈனா எதுவுமே கிடையாதா

பேஷண்ட் ஆயிட்டார் நம்ம ஆம்புலன்ஸ் வில்லு இன்னொரு பக்கம் வேலுமே பர்பஸாக வாண்டடா ஈபேஸ் சாரி லேட்டஸ்ட் பேர் ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்களை வெறுப்பேற்றுவதற்காகவே தற்கூரி மலை போல எல்லா இடத்துலையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும்னு வெறுப்பேற்றுங்காரு இன்னொரு பக்கம் நம்ம நாளு கோடியார் அவர்கள் அப்படி எல்லாம் கிடையாதுங்க தமிழ்நாட்டில் அதிமுக வச்சு தான் ஆட்சி அமைக்கும் என்னங்க அதிமுக கூட்டணி ஆனால் அதிமுக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் ஆனால் அவர்கள் அப்படி சொல்லுங்களேங்க

யாருங்க அக்னீஸ்வரன் இதுல இது வேற பாருங்க மறந்துட்டோமே மத்தியில எந்த கட்சிக்கு நாற்பது எம்பி இருக்கு திமுக கட்சிக்கு இருக்கு அப்ப நாப்பது எம்பி வச்சு ஏன் மாநில உரிமை பெற்று தர மாட்டாங்க நாற்பது எம் யாரு வச்ச சரி சார் நீங்க அத கேளுங்க சார் மாநில உரிமை யாருடைய யார சொல்றீங்க யார்கிட்ட கேக்குறது யார்கிட்ட சொல்றீங்க தமிழ்நாட்டுல எங்களுக்கு தான் ஓட்டு போட்டு ஒரே ஒரு எம் யார் எம் சீட்டா சித்த குடுத்தீங்க பிசிஎஸ்எம்பி கட்சிக்கு இல்ல இல்லீங்களா எல்லாத்தையும் திமுக கட்சி தான் குடுத்தீங்க அப்படி இருக்கும்போது போது நாங்க எங்க மாநில உரிமை கொடுக்கணும் குடுக்க மாட்டோம்

யாரு கேட்டாலும் சொல்லாதீங்கப்பா அடிச்சு கேட்டா கூட சொல்லாதீங்கப்பான்னு மறைக்கிற உண்மையை கூட ஓப்பனா ஸ்பாட்ல பாருங்க கேமராவுக்கு முன்னாடி ஒத்துனுக்காது நியாயமாக மாநிலத்துக்கு வர வேண்டிய உரிமையை கூட பாருங்க அடாவடித்தனமான தரம் இருக்கும் அந்த கட்சியோடு தான் பாருங்க கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம மனசாட்சி இல்லாம நாங்க கூட்டணி வைத்துக் கொண்டு எங்களை ஓட்டு போடுங்கன்னு மக்கள் முன்னிலை வந்து கேட்கிறோன்னு போதும்பா நிறுத்துங்க ஏற்கனவே முன்னாடி வச்சவங்க வாடகை பின்னாடி கொலகொலையா காட்சி தொங்குதுன்னு ஏதோ ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும்

கொடுக்கவே மாற்றாங்கன்னு தெரியுதோ அதே மாநில உரிமையை பறிக்கிற கட்சியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு கொண்டு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து மக்களுக்கு பாருங்க நாங்க நல்லது பண்ணுவோம் வேமா சூசோ இல்லாம டிஸ்ட்ரிக் ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக்கொண்டு மக்கள் முடியலில் ஓட்டு கேட்டு ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்ற இந்த ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்கள் பிடிக்க போகும் அந்த ஆட்சியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ஆம்புலன்ஸ் வில்லன் மாட்டியதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கட்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்பு நன்றி வணக்கம்